Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் மேலிடத்து உத்தரவு. மேலிடத்து உத்தரவுகள் எப்படி தேவனுடைய ஜனங்களுக்கு எதிராக வந்தது, தேவனுடைய ஜனங்களுக்கு எதிரான அந்த மேலிடத்து உத்தரவுகளில் தேவன் எப்படி தம்முடைய ஜனங்களுக்கு ஆதரவாய் இருந்து அவர்களோடு கூட இருந்து பயங்கரமான காரியங்களை செய்தார் என்பதை வேத வசனத்தின் அடிப்படையில் தியானித்து கொண்டு வருகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதி திருச்சபையிலே சீஷர்களுக்கு விரோதமாக, அப்போஸ்தலர்களுக்கு விரோதமாக, கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவிக்கப்படுவதற்கு விரோதமாக மேலிடத்திலிருந்து, அதாவது பிரதான ஆசாரியர்கள், சேனை தலைவர்கள், ஜனங்களின் அதிபதிகள், மூப்பர்கள் எல்லாரும் உத்தரவு போட்டார்கள், இந்த சுவிசேஷத்தை நீங்கள் பிரசங்கிக்க கூடாது என்று சொல்லி. ஆனால் கர்த்தரோ தம்முடைய அப்போஸ்தலர்களோடு கூட இருந்து வல்ல பெரும் காரியங்களை செய்தார். கிறிஸ்தவம் பரம்பிற்று இன்றைக்கும் பரம்பிக் கொண்டே இருக்கிறது. இதை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த யூதர்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கு எதிராக ராஜாவுக்கு பிராதி எழுதினார்கள். மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்தது, நீங்கள் ஆலயத்தை கட்டக்கூடாது என்று உத்தரவு வந்தது. கர்த்தரோ கிரியை செய்ய ஆரம்பித்தார். ராஜாக்களை தள்ளினார், ராஜாக்களை ஏற்படுத்தினார். எருசலேம் தேவாலயம் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த வேலை நடைபெறும் அளவும் நடந்து முடிவு பெறும் அளவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மீது வைக்கப்பட்டிருந்தது என்பதை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், இன்றும் நாளையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த மேலிடம் நமக்கு எதிராக உத்தரவு பிறப்பித்ததோ அதே மேலிடத்திலிருந்து நமக்கு சாதகமான உத்தரவுகளை பிறப்பிக்க பண்ண நம்முடைய தேவன் வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை நீங்க வேலை செய்கிற இடத்துல, நீங்க குடியிருக்கிற இடத்துல, நீங்க வியாபாரம் பண்ற இடத்துல, நீங்க ஊழியம் செய்கிற இடத்துல சில மேலிடங்கள் உங்களுக்கு எதிராக உத்தரவுகளை பிறப்பிக்கலாம்.
தேவனுடைய ஜனமே, தேவனோ அதே மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சாதகமான உத்தரவுகளை வர வைக்க கர்த்தரால் முடியும். நம்ம ஊர் வழக்கத்தின்படி நான் சொல்றேன், ஒருவேளை ஒரு கீழ்கோட்டு என்ன சொல்லும், உங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கோம். ஒருவேளை நீங்க மேல் கோர்ட்டுக்கு போகும்போது அந்த மேலிடம் சொல்லும், உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை சொல்லும். நம்ம ஊர்லேயே சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது. அங்கு போன சில கேஸுகள் கூட 2 நபர் பெஞ்சு, 3 நபர் பெஞ்சு, அதுக்கப்புறம் 5 நபர்களை கொண்ட பெஞ்சு, இப்படியெல்லாம் சேர்ந்து சாதகமான தீர்ப்புகள் வந்ததையும் சில இடத்துல எதிர்ப்பான தீர்ப்புகள் வந்ததையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தரோ நமக்கு எதிராக எந்த இடத்திலிருந்து உத்தரவு வருகிறதோ அதே இடத்திலிருந்து நமக்கு சாதகமான உத்தரவுகளை வரப்பண்ண கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் சாதகமான சூழ்நிலையை உண்டாக்க தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இப்ப நான் வாசிக்கிறேன் பாருங்க, எஸ்தர் சரித்திர புஸ்தகத்திலே நமக்கு நன்கு தெரியும், இஸ்ரவேலருக்கு விரோதமாக, யூதர்களுக்கு விரோதமாக ஆமான் என்கிற சத்துரு எழும்பினான். காரணம் என்ன? அவன் ஒரு ஆகாகிய வம்சத்தை சார்ந்தவன். எல்லாவற்றையும் சொல்வதற்கு நேரமில்லை. ஆனபடியினாலே மொர்தகாய் அவனுக்கு சல்யூட் அடிக்க மாட்டார். அதனால கோபப்பட்டு, தனக்கு வந்தனம் செய்யாதனால, வணக்கம் சொல்லாததுனால மொர்தகாயின் மீது கோபப்பட்டு, அவன் மொர்தகாயை மாத்திரமல்ல, மொர்தகாயுடைய இனத்தை அழிப்பதற்கு ராஜாவிடத்தில் நயவஞ்சகமாய் பேசி ராஜாவுடைய முத்திரை மோதிரத்தை பெற்றுக்கொண்டு ராஜாவின் பெயரிலே உத்தரவு பிறப்பிப்பான், கடிதம் எழுதுவான். என்ன எழுதுவான்? வாசிக்கிறேன் பாருங்க, எஸ்தர் சரித்திர புஸ்தகம் 3வது அதிகாரத்தில் 13ஆம் வசனம். ஆதார் மாதமான 12ஆம் மாதம் 13ஆம் தேதியாகிய ஒரே நாளிலே சிறியோர் பெரியோர் குழந்தைகள் ஸ்திரீகள் ஆகிய சகல யூதரையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்களை கொள்ளையிடவும் அஞ்சற்காரர் கையிலே ராஜாவின் நாடுகளுக்கெல்லாம் கட்டளைகள் அனுப்பப்பட்டது. 127 நாடுகளுக்கும் கட்டளை அனுப்பப்பட்டது ஒரே நாளில். நம்ம ஒரு பாஷையில் சொல்லணும் அப்படின்னா ஆதார் மாதங்கிறது 12ஆம் மாதம்னு போட்டிருக்கு. டிசம்பர் மாதம் 13ஆம் தேதியில மொத்த யூதர்களையும் கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் போட்டார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். அதற்கு பின்பு நடந்ததை நாம் அறிவோம். மொர்தகாய் எஸ்தருக்கு தகவலை அனுப்புகிறார். இப்பொழுது இருவருமாக, அதாவது எஸ்தரோடு கூட இருந்த தாதிமார்களும் அதே போல சூசானில் இருந்த மற்ற யூதர்களும் மொர்தகாயோடு இணைந்து இரவு பகலாக 3 நாட்கள் புசியாமலும் குடியாமலும் உபவாசித்து ஜெபித்தார்கள். வேதம் சொல்கிறது, காரியம் மாறுதலாய் முடிந்தது.
காரியம் மாறுதலாய் முடிந்தது. நல்லா கவனிங்க, எந்த அரசாங்கத்திலிருந்து உத்தரவு யூதர்களை கொன்று குவிக்க வேண்டும் என்று வந்ததோ அதே அரசாங்கத்திலிருந்து, அதே மேலிடத்திலிருந்து ஒரு உத்தரவு வருகிறது, யூதர்கள் தங்கள் சத்துருக்களை கொலை செய்யலாம். வாசிக்கிறேன் பாருங்க அந்த வசனத்தை. அதே எஸ்தர் 8வது அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. எஸ்தர் 8:12, அந்த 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 பட்டணத்தில் இருக்கிற யூதர் ஒன்றாய் சேர்ந்து தங்கள் பிராணனை காப்பாற்றவும் தங்களை விரோதிக்கும் சத்துருக்களாகிய ஜனத்தாரும் தேசத்தாருமான எல்லாரையும் அவர்கள் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் அழித்து கொன்று நிர்மூலமாக்கவும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிடவும் ராஜா கட்டளையிட்டார் என்று எழுதியிருந்தது. நன்றாய் கவனியுங்கள், ராஜா தன்னுடைய சொந்த ஜனத்துக்கு, அதாவது யூதர்கள் அவர்கள் நாட்டின் பூர்வ குடிகள் அல்ல, சிறைப்பட்டு வந்தவர்கள், சிறைப்பட்டு வந்தவர்களுக்கு சாதகமாக, அதாவது ராஜா தன்னுடைய ஆளுகைக்கு இருக்கிற எல்லா ஜனங்களுக்கு விரோதமாக உத்தரவு போடுறார். எப்படி? யூதர்களுக்கு சாதகமாக, மற்ற ஜனங்களுக்கு எதிராக ராஜா உத்தரவு பிறப்பிக்கிறார். அப்ப மேலிடத்து உத்தரவு எப்படி வருகிறது? முதலாவது வாசித்தோம், மேலிடத்து உத்தரவு யூதர்களை கொன்று குவித்து விடுங்கள், கொள்ளையிடுங்கள் என்று வந்தது. இரண்டாவது ஒரு உத்தரவு வருகிறது, இல்லை இல்லை, யூதர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளட்டும், யார் யாரெல்லாம் யூதர்களை எதிர்க்கிறார்களோ அவர்கள் கொன்று குவிக்கப்படட்டும் என்று சொல்லி எந்த அரண்மனையில இருந்து எந்த மேலிடத்திலிருந்து அழித்து விடுங்கள் என்று உத்தரவு வந்ததோ அதே இடத்திலிருந்து யூதர்களே யூதர்களே நீங்கள் அழித்து விடுங்கள் என்று சொல்லி உத்தரவு மாறி வந்தது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். கர்த்தர் சொல்றார், ஒருவேளை உனக்கு எதிராக மேலிடத்து உத்தரவுகள் வரலாம், அதே இடத்திலிருந்து, எந்த இடத்திலிருந்து உனக்கு எதிராக உத்தரவு வந்ததோ அதே இடத்திலிருந்து உனக்கு சாதகமான உத்தரவுகளை வரப்பண்ண கர்த்தரால் முடியும். ஏனென்று சொன்னால் தேவன் எதையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அதாவது 127 நாட்டுக்கும் ராஜாவாகிய அகாசுவேருவின் பெயரால் தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. முதலாவது அழித்து விடுங்கள் என்று சொல்லி அதே இடத்திலிருந்து மறுபடியும் உத்தரவு வருகிறது, யூதர்களே நீங்கள் உங்கள் சத்துருக்களை அழித்து விடுங்கள் என்று சொல்லி. எதிராக பிறப்பிக்கப்பட்ட மேலிடத்து உத்தரவு இப்பொழுது சாதகமாய் பிறப்பிக்கப்பட்டது. நீங்க கொஞ்சம் பைபிளை படிச்சீங்கன்னா போட்டிருக்கோம், இதுக்கு முன்னால போட்டிருக்கோம், 3வது அதிகாரம் கடைசி வசனம் சொல்லும், சூசான் நகரம் கலங்கிற்று. ஆனா அதே இது நீங்க கொஞ்சம் 8வது அதிகாரத்தை படிச்சீங்கனால போட்டிருக்கோம், 8:15 போட்டிருக்கோம், சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருந்தது. எந்த சூசான் நகரம் கலங்கிற்றோ அதே சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. ஏனென்று சொன்னால் எங்கே அழித்து விடுங்கள் என்று உத்தரவு வந்ததோ அதே இடத்தில் நீங்கள் உங்கள் சத்துருவை அழித்து விடுங்கள் என்று உத்தரவு வந்தது. மேலிடத்து உத்தரவு மாறி வந்தது. மேலிடத்து உத்தரவுகளை மாற்ற நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் முடியும். நாளைய தினத்தில் இன்னொரு காரியத்தை பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.